வாத்தின் பயண கதை. ஒரு சிறிய கிராமத்தில் இருந்தது ஒரு அழகான குளம். குளத்தின் அருகில் பலவிதமான பறவைகள் வாழ்ந்தன. அந்த குழுவில் மல்லி என்ற ஒரு குட்டி வாத்தும் இருந்தது. மல்லி மிகவும் சுறுசுறுப்பானது. ஆனால் நேரத்தை பேணாமல் விளையாடுவதில் மிகவும் ஆர்வமாக இருந்தது. ஒரு நாள் மல்லி மற்ற வாத்துகளுடன் குளத்தில் குளித்து மகிழ்ந்தது. அதே நேரத்தில் ஒரு வாத்து, நண்பர்களே, நாம் குளத்திலிருந்து வெளியேறி அடுத்த காட்டுக்கு செல்வோம். எங்களுக்காக புதிய இடங்களை காணலாம் என்றது. மல்லிக்கு அது மிகவும் அவரசமாக தோன்றியது. நானும் வருவேன் என்று சொன்னது. ஆனால் அதை முன் தயார் செய்யாமல் திடீரென கிளம்பிவிட்டது. அதனால் அது வழி தவறியது. அது அடர்ந்த காட்டின் நடுவில் தனியாக இருந்தது. பயமாக இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அதில் தன்னம்பிக்கையும் இருந்தது. நான் இந்த இடத்திலிருந்து மீண்டும் என் நண்பர்களை சேர வேண்டும் என்று சிந்தித்தது. அதன் பயணத்தில் மல்லி பல புதிய உயிரினங்களை சந்தித்தது. ஒரு முயல் மற்றும் குரங்கை சந்தித்தது. அதற்கு குரங்கு பாதையை சுட்டிக்காட்டியது. ஒரு தாவர விலங்கு அதற்கு ஓய்வதற்கான இடத்தை வழங்கியது. இப்போது மாலை நேரமாகிவிட்டது. மல்லி சோம்பலாக இருந்தது. ஆனால் அது ஒரு ஆற்றலுடன் நடந்தது. தூரத்தில் குளத்தின் அடையாளங்களை பார்த்ததும் அது மிகவும் மகிழ்ச்சியாகி பறந்து வந்தது. அது மகிழ்ச்சியுடன் நண்பர்களை சேர்ந்தது. நான் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டேன். நாம் எங்கேயும் செல்வதற்கு முன் நம்முடைய பாதையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றது மல்லி. மற்ற வாத்துகள் இதை கேட்டு இன்பமாகச் சிரித்தன. இந்த கதையின் மூலம் குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொண்டு அதை ஜெயிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தியாகம் மற்றும் முக்கியம் தெரியும்.